வணக்கம், நான் subaveerapandian. ஜனவரி முதல் நாள் நேரிலும் தொலைபேசியிலும் எனக்கு வாழ்த்துக்களை சொன்ன நண்பர்கள் பலர் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துகள் என்றே கூறினார்கள். ஆங்கிலத்திற்கும் அந்த புத்தாண்டு நாட்காட்டிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதே போல இன்றைக்கும் பலர் நான் ஆங்கில மருந்துகளை, அதாவது இங்கிலீஷ் மெடிசன்ஸ் எடுத்துக்கொள்வதில்லை என்கிறார்கள். இந்த மருந்துகளுக்கும் இங்கிலீஷுக்கும் கூட எந்த தொடர்பும் இல்லை. இது குறித்து ஏற்கனவே தொலைக்காட்சியிலும் மேடையிலும் நான் பேசியிருக்கிறேன் என்றாலும் இப்போதும் அந்த விளக்கம் தேவைப்படுகிறது. இன்றைக்கு நாம் பயன்படுத்துகிற இந்த நாட்காட்டியை கிரிகோரியன் கேலண்டர் என்று சொல்ல வேண்டும். அதாவது வடக்கு இத்தாலியிலே 16ஆம் நூற்றாண்டில் பிறந்த பாதிரியார் 13வது கிரிகோரி தான் இதனை வடிவமைத்தார். மிக துல்லியமாக இன்றைக்கு இருக்கிற 12 மாதங்களை கொண்ட நாட்காட்டியை அவர் உருவாக்கினார். அதை ஆங்கிலேயர்கள் முதலில் ஏற்றுக்கொள்ளக்கூட இல்லை. ஆனால் பிறகு பிரிட்டிஷ் உட்பட உலகம் முழுவதும் இருக்கிற நாடுகளும் மக்களும் அதனை ஏற்றுக்கொண்டார்கள். எனவே இந்த நாட்காட்டியை, இந்த புத்தாண்டை உலக புத்தாண்டு என்று சொல்லுவதே பொருத்தம். அதே போல இந்த மருந்துகள் ஆங்கில மருந்துகள் அல்ல, நம் தமிழ் மருந்துகளுக்கு மாற்றாக வந்தவை என்பதால் அலோபதி என்று சொன்னோம். சரியாக சொல்ல வேண்டுமானால் நவீன மருந்துகள், மாடர்ன் மெடிசின்ஸ் என்று கூறுவதே பொருத்தமானது.